Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜனவரி மாசம் 1ஆம் தேதி 2025வது வருஷத்தோட முதல் நாள் புதன்கிழமை. இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல 1 ரூபாயும் 11 அரிசியும் இருந்தாலே போதும், நம்ம வாழ்க்கையில மாயாஜாலம் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த 1 ரூபாயை வச்சு நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நமக்கு பல கோடிகளை கூட ஈர்த்து கொடுக்கும். பரம ஏழைக்கும் குபேரனாக கூடிய வாய்ப்பு கண்டிப்பா ஏற்படும். அந்த அளவுக்கு கை மேல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம பார்க்கலாம். இன்னைக்கு நமக்கு மாசத்தோட முதல் நாள், அது மட்டும் இல்லாம வருஷத்தோட முதல் நாள். இந்த வருஷத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் இந்த வருஷம் ஃபுல்லாவே நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைய நமக்கு அமைச்சு கொடுக்கும். அந்த வகையில இந்த நாள் நமக்கு சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. அடுத்ததா வருஷத்தோட முதல் நாள் புதன்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இன்னைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 1-1ங்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆயிருக்கு. இந்த 1-1 போர்ட்டலுக்கான பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கு. வருஷத்தோட முதல் நாள்ல வரக்கூடிய மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இதற்கான பதிவும் நம்ம சேனல்ல ஏற்கனவே நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாம கேட்ட வரத்தை நமக்கு அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கான பதிவும் ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த 2025வது வருஷத்தோட முதல் நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த நாளை தவற விடாம உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அது இந்த வருஷம் ஃபுல்லாவே அற்புதமான பலன்களை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். சரி, இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா பணத்தை வசியம் செய்யறதுக்கான சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரத்தை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். மத்தபடி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது.
யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு பணத்தோட தேவை நாளுக்கு நாள் எல்லாருக்குமே அதிகமாயிக்கிட்டே தான் போகுது. அதே மாதிரி பண கஷ்டம், கடன் பிரச்சனை, வறுமை இதுவுமே தீராத பிரச்சனையா ஒரு சிலருக்கு இருக்கதான் செய்யுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா கொடுத்த பணம் திரும்பி வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கதான் செய்யறாங்க. அடுத்ததா வேலையில சம்பள உயர்வு கிடைக்கணும், தொழில வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கணுங்கிறதுக்காக கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆக மொத்தம் பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்காகவும் செய்யலாம். அதே மாதிரி பணம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். தடைப்பட்ட பணம் வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். சரி, இன்னைக்கு இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த பரிகாரம் 11 போர்ட்டலுக்கான பரிகாரம். அதனால இன்னைக்கு நைட்டு 11 மணி 11 நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு பாருங்க. இந்த குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் பார்த்து உங்களால செய்ய முடியாதுன்னா நைட்டு 11 மணியிலிருந்து 11 மணி 59 நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இன்னைக்கு நைட்டு 11 மணியிலிருந்து 11:59க்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரமா இருக்கு. ஏன்னா இந்த நேரத்துல 11 போர்ட்டலோட எனர்ஜியும் நமக்கு இருக்கும். அடுத்ததா அபிஜித் நட்சத்திர நேரமும் இந்த நேரத்துல நமக்கு இருக்கு. இன்னைக்கு நைட்டு 11 மணி 34 நிமிடங்களுக்கு நமக்கு அபிஜித் நட்சத்திர நேரம் ஆரம்பமாகி நைட்டு 11 மணி 59 நிமிடங்கள் வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்கு. இந்த டைம்ல செய்யும் போது இன்னமுமே அற்புதமான பலன்கள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த டைம்ல இந்த பரிகாரத்தை உங்களால செய்ய முடியலன்னா பரவாயில்ல, இன்னைக்கு டே டைம்ல எந்த நேரத்துல வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது இந்த நாள் ஃபுல்லா நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ, எப்ப உங்களால இந்த பரிகாரத்தை செய்ய முடியுமோ அப்ப இந்த பரிகாரத்தை செஞ்சா போதுமானது. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் நமக்கு தேவைப்படும். பணம் தான் பணத்தை ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த 1 ரூபாயை வச்சு பல கோடிகளை ஈர்க்கிறதுக்கான சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இன்னைக்கு நாம செய்ய போறோம். அதுலயும் இந்த 1ங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்ததும் இந்த 1 ரூபாய் நாணயம் தான். அந்த வகையில இந்த 1 ரூபாயை பயன்படுத்தி இன்னைக்கு நாம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா நமக்கு 11 அரிசி தேவைப்படும். பச்சரிசி, புழுங்கல் அரிசி எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனா 11ங்கிற எண்ணிக்கையில நீங்க அரிசியை எடுத்துக்கோங்க.
இந்த 2 பொருட்கள் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மகாவிஷ்ணு கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், இந்த 2025வது வருஷத்துல தன தானியங்கள் சேரணும், ஐஸ்வர்யம் பெருகணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடியே நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயத்தை நல்லா தண்ணீர்ல வாஷ் பண்ணிட்டு ஈரமே இல்லாத மாதிரி சுத்தமான துணியை வச்சு தொடச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சரி, இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க மொபைல் போன்ல 11 நிமிஷத்துக்கு 11 மினிட்ஸ்க்கு நீங்க அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்க கையில 1 ரூபாயையும் 11 அரிசியையும் வச்சுக்கோங்க. வலது கையில ரைட் ஹேண்ட்ல வச்சு உங்களுடைய விரல்களை மடக்கி நல்லா இறுக்கமா மூடிக்கோங்க. இதுக்கப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை நீங்க 11 நிமிஷத்துக்கு சொல்லுங்க. நிறுத்தி நிதானமா சொல்லணும். இப்ப அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னன்னு உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். பிளத்தோரா கவுண்ட். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், பிளத்தோரா கவுண்ட். இந்த கவுண்ட்டுங்கிற சுவிட்ச் வேர்டே பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கை மேல பலனை கொடுக்குது. நம்ம சேனல்லையே நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருக்குன்னே சொல்லலாம். அது கூட சேர்த்து இந்த பிளத்தோராங்கிற சுவிட்ச் வேர்டையும் நாம பயன்படுத்தும் போது இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த சுவிட்ச் வேர்டு எல்லாமே இன்ஸ்டன்டா சுவிட்ச் போட்ட மாதிரி நம்ம வாழ்க்கைய மாத்தி அமைக்கும். இத பத்தி பல பதிவுகள்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ ஒரு சிலர், அக்கா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, என்னால இந்த சுவிட்ச் வேர்ட் சொல்ல முடியாது, நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லி கேட்பீங்க. அப்போ 4 திசைகளில் இருந்தும் 24 மணி நேரமும் பணத்தை நான் ஈர்த்து கொண்டே இருக்கிறேங்கிற அஃபர்மேஷனை தமிழ்ல நீங்க 11 நிமிஷத்துக்கு சொல்லுங்க. இப்படி 11 நிமிஷம் அந்த சுவிட்ச் வேர்ட், அப்படி இல்லைன்னா அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு 2-3 நிமிஷம் பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி உங்க வீட்டுல பீரோல பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா இந்த 11 அரிசியை எடுத்துக்கொண்டு போய் நீங்க சமைக்கக்கூடிய அரிசி டப்பால மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த 1 ரூபாய் நாணயத்தை பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோலையோ பர்ஸ்லயோ நீங்க வச்சுக்கோங்க. இந்த 1 ரூபாய் நாணயம் இன்னைக்கு மட்டும் அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில எந்திரிச்சு உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்க செலவுகளுக்கு தாராளமா பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு பல அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. இந்த சக்தி வாய்ந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா இந்த 2025வது வருஷத்துல நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.